வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானசித்தர் திருவடியில் நாம் ஒரு அற்புதமான ஜீவசமாதி பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கத்தில் தோப்புப்பட்டி அப்படிங்கிற ஊரில் குச்சிசாமி சித்தர் பீடம் இருக்குது. அந்த குச்சிசாமி சித்தர்னு அப்படின்னு அவருக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, கையில் ஒரு ஒரு முழம் ஒன்றரை முழம் குச்சி இருக்கும். அந்த குச்சியை வச்சு தரையில் தட்டிக்கிட்டே இருப்பார். எப்பயுமே அந்த குச்சியை கூட வச்சுருப்பார். அவர் சொந்த ஊர் தோப்புப்பட்டி தான். ஆனால் தோப்புப்பட்டிலேருந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வெளியே போய் ஒட்டன்சத்திரம் பகுதியில் தான் அதிகமாக இருந்தார். ஒட்டன்சத்திரம் ராமசாமி பீடத்து பீடத்துக்கு வெளியே இருப்பார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து இன்னொரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் அந்த டீ கடை வாசல்லையே உட்காந்துருப்பார். பொதுவாக டீ யார் வாங்கி கொடுத்தாலும் குடிப்பார். சில நேரம் வேணாம்னு சொல்லிடுவார். பீடி குடிச்சிக்கிட்டே இருப்பார். கையில் இந்த கம்பு வச்சுருப்பார். நான் நிறைய முறை போகிற ஒட்டன்சத்திரத்தில் வந்து இறங்கி பார்த்துருக்கேன் அவரை. என்ன வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, அந்த ரோட்டு பக்கத்துலேயே தான் உட்காந்துருப்பார். ரேராக தான் எழுந்திரிச்சு வருவார். ஒரு காவி வேஷ்டி காவி சட்டை மாதிரி ப இது இது பைஜா மாதிரி போட்டிருப்பார். அது அழுக்கடைஞ்சிருக்கும், ஜடமுடி இருக்கும். ஆனால் யார்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அமைதியாக இருப்பார். யாராவது ஏதாவது சொன்னால் தலையை தலையை ஆட்டுவார். ஆனால் அவர் காது கொடுத்து கேட்பார் அந்த விஷயத்த. அவர் ரொம்ப காலம் ஒட்டன்சத்திரத்தில் இருந்தவர். கடைசி ரெண்டு வருஷம் வந்து அவர் சொந்த ஊர் தோப்புப்பட்டியில் இருந்தார். தோப்புப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளிதாஸ்னு ஒருத்தர், அவருக்கு பெரிய தோட்டம் இருக்குது. அது வந்து கேஸில் இருந்தது. அவர் அதனால் வந்து கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தார். அவருக்கு ஊர் ஊருக்கு ஒரு சின்ன வீடு இருக்குது. அந்த காளிதாசர் வீட்டில் தான் தங்கியிருந்தார். இப்போ சாமி வந்து இந்த மந்திர தந்திர வித்தையெல்லாம் வந்து உடச்சி விட்ருவார். யாராவது இந்த மாதிரி வந்து ரொம்ப இந்த மாதிரி மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, ரொம்ப தொழில் முடக்கமாக இருக்கவங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கவங்கெல்லாம் உங்கள்கிட்ட போனால் சரியாயிரும். அதனால் உள்ளூரில் இந்த மாந்திரிக வேலை பார்க்குற ஒரு சிலர் வந்து சாமி ஊருக்குள்ளே தங்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. ஏன்னா காளிதாஸ் கூலி வேலைக்கு போனனால அவரை வேலையை காலி பண்ணுற மாதிரிலாம் இனிமேல் நீ இங்கே இருந்தேன்னா அவர் இருந்தால் நீ ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் ஆனால் வந்து சாமி அவராக வந்தார், அவராக போனால் தான் அனுப்ப முடியும், நானாக போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ அவரோட தோடை வந்து பெரிய கேஸில் மாட்டி கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அவர் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தார். அது மாதிரி நிறைய நெருக்கடிகள் கொடுத்துருந்தாங்க அவங்களுக்கு. ஆனால் சாமியை வந்து அவர் விட்டு கொடுக்காம அவர் சாமிக்கு வேண்டிய பணிவுகளை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு அது பிரதிபலனாக அந்த கோர்ட்டு கேஸ் ஜெயிச்சு அந்த தோடை வந்து அவரோட கைக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா சாமி ஊருக்குள்ளே இருந்தப்போ நிறைய மக்கள் வந்து நோய்வாய்ப்பட்டு போகிறவங்களாம் சொல்லுவாங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏதாவது களும்பு ஏதாவது வாங்கிட்டு சொல்லி அந்த குச்சியில் தடவை சொல்லுவார். அந்த குச்சியில் தடவை சொன்னால் அவங்களுக்கு சரியாக போயிருங்கிற ஐதீகம். அது நேரடியாக வராமல் அவங்க வெளியூர்லேருந்து வர முடியாதவங்க சொன்னால் கூட அப்படி தான் சொல்லுவார், போய் இந்த களும்பு வாங்கிட்டு வா, எது ஏதோ ஒன்று அந்த குச்சியில் தடவை சொல்லுவார். தடவுனா அவங்க தலையில் தட்டுவார். அங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு நோய் சரியாக போயிடும் அப்படிங்கிறது ஐதீகம். ரொம்ப அற்புதமான ஞானி. ரொம்ப டாக்டரால் கைவிடப்பட்ட கேன்சர் பேஷண்ட்லாம் சரி பண்ணியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நூறு வயதுக்கு மேலே அவர் வந்து வாழ்ந்தவர். சாமி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் ஆவணி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் ஜீவசமாதி ஆனாங்க. அவங்க ஜீவசமாதி காளிதாசோட தோட்டத்திலே வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஞானி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காளிதாசன் சமீபத்தில் ச இறந்துட்டார். அவரோட சமாதியையும் அவர் குச்சிசாமி சித்தர் பீடத்துக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஞானி குச்சிசாமிகள். நீங்கள் யாராவது வேடசுந்தர் வந்தீங்கன்னா தோப்புப்பட்டி போய் அவரோட ஜீவசமாதியை பாருங்கள். தோட்டத்தில் ரொம்ப அமைதியான சூழ்நிலை அந்த ஜீவசமாதி இருக்குது. ரொம்ப அற்புதமான ஞானி. நல்லது, நன்றி. வாழ்க வளமுடன்.